உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
அடுத்த ஆறு ஆண்டுகளில் தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டத்திற்கு ஆறு லட்சம் திறன் வாய்ந்த பணியாளர்களை உருவாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டம் இருபதாயிரம் கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட இருக்கிறது. இதுகுறித்து மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் கூறுகையில், தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டமானது மத்திய அரசின் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மொத்தம் மூன்று லட்சத்து பதினைந்தாயிரம் உற்பத்தி மையங்களும் பதினோராயிரம் எலக்ட்ரோலைசர் உற்பத்தி மையங்களும் அமைக்கப்பட இருக்கின்றன. பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி ஆலை தொழில்நுட்ப வல்லுநர், உற்பத்தி பொறியாளர், எலக்ட்ரோலைசர் தொழில்நுட்ப வல்லுநர் முதலிய திறன் சார்ந்த பணிகளுக்கு திறன் வாய்ந்த பணியாளர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். இந்த திட்டத்திற்கான திறனுள்ள பணியாளர்களை உருவாக்குவது குறித்த விதிமுறைகளை புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தின் மதிப்பு சங்கிலியில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை உருவாக்குதல், ஹைட்ரஜன் உற்பத்தி, ஹைட்ரஜனை பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் மாற்றுதல், சேமிப்பதற்கான பிரத்யேக அமைப்பை உருவாக்குதல் முதலிய பல நிலைகள் உள்ளன. இந்த திட்டத்திற்காக பணியாளர்களை உருவாக்க குறுகிய கால பயிற்சி, திறன் மேம்பாட்டு பயிற்சி, ஐடிஐக்கள், பாலிடெக்னிக் கல்லூரிகளில் இதற்கான பிரத்யேக பாடத்திட்டத்தை உருவாக்குவது முதலிய யோசனைகள் பரிசீலனையில் உள்ளன. எனவே பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தில் இந்த நிலைகளில் பணியாற்ற இந்த துறையில் திறன் படைத்த பணியாளர்கள் தேவைப்படுகின்றனர். இப்போது மந்தமான நிலையில் இருக்கும் சில துறைகளில் பணியாற்றி வரும் பணியாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஹைட்ரஜன் உற்பத்தி தொடர்பான திறன்களை பயிற்றுவித்து பணியமர்த்தும் யோசனையில் பரிசீலனையில் இருக்கிறது என்று திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.